வாலாஜாபாத் பேரூராட்சி திமுக இளைஞரணி அமைப்பாளர் டபிள்யூ ஏ எஸ் சுகுமாரன் ஏற்பாட்டில் அன்னதானம் வழங்கினர். காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட திமுக வாலாஜாபாத் பேரூராட்சி இளைஞரணி அமைப்பாளர் டபிள்யூ ஏ எஸ் சுகுமார் ஏற்பாட்டில் திமுக முன்னாள் முதல்வர் கருணாநிதி பிறந்த நாளை முன்னிட்டு ஒன்றிய செயலாளர் சேகர், பேரூர் செயலாளர் பாண்டியன், பேரூராட்சி மன்ற தலைவர் டபிள்யூ ஏ எஸ் இல்லாமல்லி ஸ்ரீதர் கலந்து கொண்டு நேருநகர் பதினாறாவது வார்டு பகுதியில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு அறுசுவை உணவு அன்னதானம் வழங்கினர். இந்நிகழ்வில் வார்டு செயலாளர் நாகராஜன், பாஸ்கரன், மணிகண்டன், சேட்டு, ஜெயக்குமார், மகேந்திரன், நவரத்தினம், ரமேஷ், ஜெயபிரதாப், ராஜி, கதிரவன் மற்றும் பதினொன்றாவது வார்டு நிர்வாகிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.